ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து திருக்குறள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒழுக்கம் உடைமை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பொறையுடைமை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து ஊக்கம் உடைமை. இந்த 3 அதிகாரமும் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். இப்போது அதோட தொடர்ச்சியாக சிலபஸில் உள்ள அப்டேட் நியூ syllabus பேஸ் பண்ணி யூனிட் 7ல் நமக்கு திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து 20 அதிகாரங்கள் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்ம 3 அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒழுக்கம் உடைமை, பொறையுடைமை, ஊக்கம் உடைமை அப்படின்ற மாதிரி 3 அதிகாரம் மட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக வந்து நாம் விருந்தோம்பல் அப்படின்ற அதிகாரம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா ஆஃபீஸர்? சரி வாங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது இல்னா வீடு, இல்லம். ஓகேங்களா? ஸோ இல்லிருந்து ஓம்பி வாழ்வதெல்லாம், சரிங்களா? இல்லிருந்து ஓம்பி வாழ்வதெல்லாம் வீட்டில் கணவனும் மனைவியும் தன் இல்லத்தின் கண் இருந்து தம்மையும் தம் மக்களையும் தம் பொருள்களையும் பேணி காத்து வாழ்வதெல்லாம் எதற்காக அப்படின்னாக்கா விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது விருந்தினரை பேணி அவருக்கு பல வகையிலும் நன்றி, அதாவது உபகாரம் செய்தல் பொருட்டே ஆகும். சரிங்களா? ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாமே, ஓகேங்களா? ஸோ தம்மையும் தம் மக்களையும் தம் பொருள்களையும் பேணி காத்து வாழ்வதெல்லாம் எதற்காக அப்படின்னாக்கா மற்றவங்களுக்கு, அதாவது விருந்தினரை பேணி அவருக்கு பல வகையிலும் நம்ம உபகாரம் செய்தற் பொருட்டே. அதற்கு தான் வந்து நம்ம வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து பேணி காத்து வாழ்ந்துட்டு வரோம். அப்போது இந்த இடத்துல வந்து வள்ளுவர் வந்து இல்வாழ்க்கையின் அடிப்படை நோக்கமே என்னன்னு சொல்கிறாரு, விருந்தோம்பல் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இல்வாழ்க்கையின் அடிப்படை நோக்கமே என்னது? விருந்தோம்பல் தான். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ கணவன் மனைவி இருக்காங்க, குழந்தைங்கள் இருக்காங்களா? அப்போது கணவனும் மனைவியும் தன்னுடைய இல்லத்தின் கண் இருந்து தம்மையும் தம் மக்களையும், ஓகேங்களா, தன்னையும் தம் மக்களையும் தம் வைத்திருக்கும் பொருள்களையும், ஓகேங்களா, இதெல்லாம் பேணி காத்து வாழ்வதெல்லாம் எதற்காக அப்படின்னாக்கா விருந்தினரை, ஓகேங்களா, விருந்தினரை பேணி காத்து, விருந்தினரை பேணி காத்து வாழ்வதெல்லாம் எதற்காக அப்படின்னாக்கா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உபகாரம் செய்தலே ஆகும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? ஸோ இவங்களுக்கு விருந்து அழைச்சிட்டே இருக்காங்க. வர வாசலில் வந்து ஒரு முனிவரும் வந்து விருந்துக்காக வந்திருக்காரு. ஸோ இல்லத்தோடைய இல் வாழ்க்கையோட அடிப்படை நோக்கமே என்ன அப்படின்னாக்கா விருந்தோம்பல் தான். நெக்ஸ்ட்டு பாருங்க.
விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்று அன்று. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் கூட வேண்டற் பாற்று அன்று. அதாவது சாவா மருந்தெனினும், ஓகேங்களா, சாவா மருந்தெனினும் உண்ணப்படுகின்ற உணவானது சாவை நீக்கக்கூடிய மருந்தே ஆயினும் விருந்து புறத்ததா தானுண்டல், விருந்து புறத்ததா தானுண்டல், அதாவது விருந்தினரை வீட்டிற்கு வெளியே வைத்து விட்டு, ஓகேங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு வெளியில் நிற்க விட்டுட்டு உட்கார விட்டுட்டு தனித்து தான் மட்டும் உண்பது என்பது வேண்டற் பாற்று அன்று, வேண்டற் பாற்று அன்று, அதாவது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ ஒரு சாவா மருந்தே ஆனாலுமே கூட நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது சாவை நீக்குகின்ற மருந்தே ஆயினும் கூட விருந்தினர் வீட்டில் இருக்கிறப்ப அவங்கள வந்து வெளியே உட்கார விட்டுட்டு தனியாக நாம் மட்டும் தனித்து நின்று சாப்பிப்பது என்பது அதான் உண்பது என்பது விரும்பத்தக்காத ஒரு செயலாகும். ஓகேங்களா? ஸோ நமக்கு மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? யார் சொன்னால் எந்த நூலில் சொன்னாங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. அது யார் எந்த நூலில் சொன்னாங்கன்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இங்கே இந்த வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்திருக்காங்க, வெளில உட்கார வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தான் பையனுக்கு மட்டும் வந்து ஏதோ சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுதான் இங்கே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவானது ஒரு சாவை நீக்கும் மருந்தே ஆயினும் கூட விருந்தினரை வெளியே விட்டு அவங்கள தனியாக வெளில உட்கார வச்சுட்டு தனித்து தான் மட்டும் உண்பது என்பது ஒரு விரும்பத்தகாத செயலாகும். ஓகேங்களா? இதை பார்த்தது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? அதியமான் ஔவையார் ஞாபகம் வருதுங்களா? ஸோ அதியமான் என்ன பண்ணியிருப்பார்? சிறியிலை நெல்லி தீங்கனியை ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எனக்கு ஈந்தனியே அப்படி சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருப்பாங்களா? ஸோ சாவா மருந்தெனினும் கூட நம்ம வந்து விருந்தினருக்கு கூட தான் சேர்ந்து சாப்பிட்ணும், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை சொன்னது யாருன்றதும் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை. வருவிருந்து வைகலும் ஓம்புவானுடைய வாழ்க்கையானது பருவந்து பாழ்படுதல் என்று. வைகலும் நாள்தோறும், வைகரும்னா நாள்தோறும், வருவிருந்து தன்னை நோக்கி வருகின்ற விருந்தினரை ஓம்புவான் போற்றுபவனின் அல்லது பேணுபவனின் வாழ்க்கை இல் வாழ்க்கையானது பருவந்து, பருவந்துனா வறுமையால், சரிங்களா, வறுமையால் பாழ்படுதல் துன்பம் வந்து கெட்டு போகிற அளவுக்கு இருக்காது, இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது நாள்தோறும் தன்னை நோக்கி வருகின்ற விருந்தினரை போற்றுபவனின் அல்லது பேணுபவனின் இல்வாழ்க்கையானது வறுமையால் துன்புற்று கெட்டு போவது கிடையாது. ஓகேங்களா? ஸோ டெய்லி நமக்கு விருந்தினர் வீட்டுக்கு வராங்க, அதனால் நமக்கு வந்து வறுமை வந்துருமா அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வறுமையால் துளி கூட வந்து அவங்க கெட்டு போக மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே ஆஃபீஸர், நான் மட்டும் 7வது குறள் வரைக்கும் போயிட்டேன். கடைசியில் ரெக்கார்ட் ஆப்ஷனே வந்து ஆஃப் ஆகிருக்கு போல். ஸோ ஓகே, நான் திரும்ப அகைன்ட்டு சொல்கிறேன். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. அதாவது நம்ம என்ன பார்த்தோம்? வைகலும் அப்படின்னா நாள்தோறும், வருவிருந்து அப்படின்னா தன்னை நோக்கி வருகின்ற விருந்தினரை, ஓம்புவான் போற்றுபவனின் வாழ்க்கையானது தன் இல் வாழ்க்கையானது எப்படி இருக்குங்களாம்? பருவந்து வறுமையால் பாழ்படுதல் துன்புற்று கெட்டு போவது இன்று இல்லை. சரிங்களா? ஸோ நாள்தோறும் தன்னை நோக்கி வருகின்ற விருந்தினரை போற்றுபவனுடைய இல்வாழ்க்கை என்பது துளி கூட வந்து வறுமையால் வந்து கெட்டு போனாங்க, துன்பத்தால், அதாவது வறுமையால் துன்புற்று கெட்டு போவதுன்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வந்து விருந்தினர் வந்து உபசரிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நாள்தோறும் வந்து தன் வீட்டிற்கு ஒரு விருந்தினரை உபசரிப்பவருடைய இல்லத்தில் என்றைக்குமே வந்து வறுமை அப்படின்னு ஒன்று இருக்காது. அந்த வறுமையால் துன்பமுற்று அவங்க வந்து இல்வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா அப்படி இருக்கவே கிடையாது. நல்லா செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க? அகனமர்ந்து செய்யான் விளையும், அதாவது அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இங்கே முகனமர்ந்து அப்படின்னா என்னது? முகம் மலர்ந்து. நல்விருந்துனா என்ன? நல்ல விருந்தினரை, அவங்க வந்து அறிவு ஒழுக்கம் தன்மானம் உள்ளவங்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட விருந்தினரை ஓம்புவான் போற்றுபவனின் அல்லது பேணுபவனின் இல் இல்லத்தில். ஸோ முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல், நல்ல முகமலர்ச்சியோடு அறிவு ஒழுக்கம் தன்மானத்தில் சிறந்த விருந்தினரை போற்றுபவனின் இல்லத்தில் செய்யாள் திருமகள், அதாவது லக்ஷ்மி தேவியானவள் அகனமர்ந்து மனம் மகிழ்ந்து உறைவாள். ஓகேங்களா? உறையும்னா குடியிருப்பாள். சரிங்களா? எந்த அளவுக்கு முகமலர்ச்சியோடு விருந்தினரை உபசரிக்கிறோமோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி தேவியே வந்து தன்னுடைய மனம் மகிழ்ந்து குடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வந்து ஒரு வீட்டில் வந்து அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க வந்து விருந்தினரை வந்து நல்ல சந்தோஷத்தோட முகமலர்ச்சியோடு வந்து உபசரிக்கிறாங்க. அதை பார்த்து லக்ஷ்மி தேவி தன் மனம் மகிழ்ந்து தன் இந்த வீட்டில் வந்து குடியிருக்காங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்து இங்கே பாருங்க. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டுமோ கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது விருந்தோம்பி அப்படின்னாக்கா விருந்தினரை உண்பித்து விட்டு பின்பு அவங்கள வந்து நல்லா சாப்பிட வச்சுட்டு பின்பு மிச்சில் அப்படின்னா மீந்து இருக்கிறத சாப்பாட்டை மிசைவான் புலம் தான் உண்ணும் வேளாண் நிலத்திற்கு வித்தும், வித்தும்னா விதையும், இடல் வேண்டுமோ தெளித்தல் வேண்டுமோ கொல்லோ வேண்டியதில்லை தானே விளையும். அதாவது எப்படி இவங்க சொல்கிறாங்க, விருந்தினரை வந்து நல்லா உபசரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கா மீதி இருக்கிறத சாப்பிட்ற வேளாணுடைய நிலத்தில் விதை தெளித்து தான் அங்கே வந்து விதை விளையணுன்ற இது கிடையாது, தானாகவே விளையுன்ற அளவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குன்ற மாதிரி இங்கே கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ விருந்தினரை எப்படி இது பண்ணுங்களாம், விருந்தினரை நல்லா அவங்க வந்து சாப்பிட வச்சுட்டு, ஓகேங்களா, விருந்தினரை சாப்பிட வச்சுட்டு பின்பு மீந்ததை தான் உண்கின்ற, மீந்ததை தான் சாப்பிடுகின்ற வேளாணுடைய நிலத்திற்கு விதை தெளித்து தான் வந்து அங்கே பயிர் விளையணுன்ற அவசியம் கிடையாது, தானாகவே விதை விளைக்குன்ற அளவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து ஆறாவது திருக்குறள் பாருங்க. இங்கே என்ன இருக்குது? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. ஓகேங்களா? செல்விருந்து அப்படின்னா தன்னிடம் முந்தி வந்த விருந்தினரை ஓம்பி பேணி விட்டு பின்பு. ஓகேங்களா? அடுத்தது வருவிருந்து பிந்தி வரும் விருந்தினரையும் பார்த்திருப்பான் எதிர்பார்த்து அவரோடு தானுண்ண காத்திருப்பான். என்ன சொல்கிறாரு? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். ஆல்ரெடி ஒருத்தர் வந்து சாப்பிட்டு விட்டு விட்டு போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமும் கூட காத்திருக்காரு. எதற்காக காத்திருக்காரு? அடுத்து ஒரு விருந்தினருடன் நான் தான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி காத்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விருந்தினரை வந்து இந்த அளவுக்கு வந்து உபசரிக்கிறவங்கள என்ன சொல்கிறாங்க? வானத்தவருக்கு, அதாவது மறுமையில் மறுபிறவியில் தேவனாகி விண்ணகத்தரால், அதாவது தேவரால் நல்விருந்து சிறந்த விருந்தினராக ஏற்றுக்கொள்ளப்படுவான். ஓகேங்களா? இப்படி இருக்கிறவங்களுடைய மறுபிறவி என்பது எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, அவர் வந்து ஒரு தேவனாகி விண்ணகத்தரால் தேவரால் வந்து ஒரு சிறந்த விருந்தினராக ஏற்றுக்கொள்ளப்படுவான். யார்? விருந்தினரை நல்லா உபசரிக்கிறவங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாரு. ஆனாலும் வந்து இது மீதி இருக்க சாப்பாடை தான் சாப்பிடாம அடுத்து வரும் எதிர்பார்த்து, அது ஓகேங்களா, இன்னொருத்தவங்க வருவாங்கன்றதுக்காக எதிர்பார்த்து அவங்களோட தான் உண்டு சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி காத்திருப்பவனுக்கு மறுபிறவியில் தேவனாகி தேவன் பிறவி எடுத்து விண்ணகத்தால், ஓகேங்களா, ஸோ விண்ணகத்தரால் தேவரால் வந்து ஒரு சிறந்த விருந்தினராக ஏற்றுக்கொள்ளப்படுவான். ஓகேங்களா? ஸோ இங்கே ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாரு. ஆனாலும் இவர் வந்து சாப்பிடாம வெயிட் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ இன்னொருத்தர் வரட்டும், அவர் வந்ததுக்கப்புறம் நான் அவர் கூட சேர்ந்து சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி. ஸோ விருந்தோம்பலுக்கு இவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இருக்கிறவங்கள மறுபிறவியில் விண்ணகத்தரால், ஓகேங்களா, ஸோ தேவரால் ஒரு சிறந்த விருந்தினராக போற்றப்படுவான், அழைக்கப்படுவான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஏழாவது திருக்குறள் பாருங்க. இணைத்துணை ரெக்கார்ட் ஆகுதுங்களா? செக் பண்ணிக்கிறேன். ஓகே. ஓகே, இங்கே பாருங்க. இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ஓகேங்களா? இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது வேள்வி பயன்னா என்னது? விருந்தோம்பல் ஆகிய வேள்வி பயன், பெரும் பயன். ஓகேங்களா? அந்த விருந்தோம்பலால் கிடைக்கின்ற பெரும் பயனை இணைத்துணை இந்த அளவினை உடையது என்பது என்பதோர் ஒன்றில்லை, அப்படி ஒரு கணக்கே கிடையாது. சரிங்களா? ஸோ விருந்தோம்பலால் கிடைக்கக்கூடிய பெரும் பயன் வந்து இவ்வளோ இந்த அளவு உடையது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அந்த விருந்தோம்பலால் கிடைக்கும் பயனை நம்ம இவ்வளோ இந்த அளவுக்கு பயன் கிடைக்கும், இந்த அளவுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. அதை வந்து கணக்கிட்டு சொல்லவே முடியாது. அது எதை பொறுத்து இருக்குங்களாம்? அது வருகின்ற விருந்தின், ஓகேங்களா? ஸோ விருந்தினருடைய துணை துணை தகுதியின் அளவை வந்து அளவாக கொண்டது. ஓகேங்களா? ஸோ நாம் வந்து யாருக்கு சாப்பாடு போடுறோம், ஓகேங்களா? அவங்க வந்து அறிவு, ஒழுக்கம், தன்மானத்தில் சிறந்து இருக்காங்களா? ஸோ நம்ம செய்கிற விஷயன்றது யாருக்கு செய்கிறோன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த பயன் எல்லாமே எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னாக்கா வருகின்ற விருந்தினருடைய தகுதியின் அளவையே வந்து அளவாக கொண்டு இருக்கும். சரிங்களா? அப்போ விருந்தோம்பலால் பெறும் பயனை அளவிட்டு கூற இயலாது. அது விருந்தாக வந்தவருடைய பண்பின் அளவையே பொறுத்ததே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து விருந்தோம்பல் செய்கிறாங்க. இங்கே வந்து இந்த அளவுக்கு விருந்தோம்பல் செஞ்சோன்னாக்கா இந்த அளவுக்கு பயன் கிடைக்கும் அப்படின்னாக்கா அளவிட்டு சொல்லவே முடியாது. அது எதை பொறுத்து இருக்கும்? வருகின்ற விருந்தினருடைய தகுதியின் அளவை பொறுத்து, அவங்களுடைய பண்பை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதர். அதாவது பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர், பரிந்தோம்பி பற்றே அற்றம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. யார் அப்படின்னாக்கா விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தோம்பினா விருந்தினரை போற்றி, வேள்வினா அவருக்கு சிறந்த உணவு படைத்தலை மேற்கொள்ளாதவர். ஓகேங்களா? தலைப்படாதவர்னா மேற்கொள்ளாதவர். சரிங்களா? ஸோ விருந்தினருக்கானது எந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயமே செய்யாமல், ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுற விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு இதுவுமே செய்யாமல் அப்படி ஒரு விஷயமே மேற்கொள்ளாதவங்க எப்படி இருக்காங்களாம்? பரிந்தோம்பி. பரிந்தோம்பி அப்படின்றது தாங்கிட்ட வந்து நிலையான பொருளை வந்து வருந்தி காத்து பின் வந்து இழக்கிறாங்க. அப்போ வந்து பற்றற்றம் இது வந்து பொழுதும் எமக்கு யாதொரு பற்றுக்கோடும் இல்லை என்று வருந்துவர். என்பர்னா வருந்துவர். சரிங்களா? ஸோ தாங்கிட்ட இருக்கிற செல்வத்தை வச்சு அதை வந்து ரொம்ப பேணி பாதுகாத்து தானும் பயன்படுத்திக்காம தானும் அனுபவிச்சுக்காம மற்றவங்களுக்கும் செய்யாமல் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் தான் மட்டும் அப்படின்ற மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்து இருக்கிறவனுக்கு பற்றற்றேம். ஓகேங்களா? அதனால் வந்து எந்த ஒரு பற்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து நிலையானது அப்படின்னாக்கா கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்களாம்? கடைசியாக வந்து அவன் வந்து வருத்தத்தோடு தான் இருப்பான். ஓகேங்களா? ஏன்னா விருந்தினருக்கு கூட வந்து உபசரிக்காமல், தான் வச்சுருந்த பணத்தை வச்சு விருந்தினர்கிட்ட கூட வந்து உபசரிக்காமல் அதை பொத்தி பொத்தி வச்சு பாதுகாத்து இருக்கிறவனுடைய செல்வமானது கடைசி எப்படி தான் முடியும்? அவனுக்கு ஒரு வருத்தத்தை மட்டும் கொடுக்கும். ஏன்னா அந்த செல்வம் என்பது நிலையான ஒன்று கிடையாது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து விருந்தினர் வந்திருக்காரு. ஓகேங்களா? விருந்தினர் வந்திருக்காரு. இவர் வந்து வீட்டுக்கு வெளியிலே நிற்க வச்சு பேசுகிறாரு. சரிங்களா? அதாவது எப்படின்னா ஒரு வறுமையில் இருக்கிற மாதிரி பேசுகிறார். செல்வம் இருந்துமே வந்து இவர் வந்து உபசரிக்காமல் எதுவுமே பண்ணாமல் வீட்டுக்கு வெளியிலே நிற்க வச்சு பேசி அனுப்பிடுறாரு. ஆனால் என்ன நடக்குது? அப்படி அவன் பாதுகாத்து வச்சு அந்த பொத்தி பொத்தி வச்ச செல்வமும் வந்து ஒரு நாள் நிலையில்லாமல் இழந்து விடுவான். ஓகேங்களா? அப்பொழுதைக்கு அவன் கண்டிப்பாக வருந்துவான். நம்ம வந்து இந்த அளவுக்கு பாதுகாத்து வச்ச பணத்தை வந்து நமக்கும் பயனுள்ளாமல் மற்றவங்களுக்கும் விருந்து உபசரித்தலும் செய்யாமல் ஒரு பற்றே இல்லாத மாதிரி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு வருத்தப்படுற அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பாருங்க. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, உடைமையுள் அப்படின்னாக்கா செல்வம் நிறைய இருந்தும், ஸோ நிறைய இருக்குது அவங்ககிட்ட. உடைமைனா நிறைய செல்வம் நிறைய இருக்குது. இன்மைனா வறுமை. ஓகேங்களா? ஸோ செல்வம் நிறைய இருந்தாலுமே கூட அந்த வறுமையாவது விருந்தோம்பல், விருந்தோம்பலை ஓம்பா புறக்கணிக்கும் மடமையானது. மடமைனா முட்டாள்தனம், பேதமை சொல்லுவோமா, அது வந்து எது போன்றதுங்களாம்? அது வந்து பேதையர் இடத்துல மட்டும்தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது செல்வம் தாங்கிட்ட நிறையவே இருக்கும், தாங்கிட்ட நிறைய செல்வம் இருந்துமே கூட என்கிட்ட வறுமை தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த செல்வத்தை வந்து வெளியிலே காட்ட மாட்டாங்க, தானும் அனுபவிச்சிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு வறுமையாகவே வந்து விருந்தோம்பல் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா விருந்தோம்பல் வந்து புறக்கணிச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க ஏன்னா விருந்தினர் வந்தாங்க அப்படின்னாக்கா நமக்கு செலவாயிடும், அதனால் அவங்க வராத அளவுக்கு நம்ம வந்து புறக்கணிச்சிடணும் அப்படின்ற மாதிரி புறக்கணிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து ஒரு பெரிய பெரிய முட்டாள்தனம். மடமைனா முட்டாள்தனம். ஓகேங்களா? அது வந்து எப்படின்னு யார்கிட்ட மட்டும்தான் இருக்குமா? அப்படி ஒரு குணமானது மடவார்கண் மட்டுமே உண்டு. அது ஒரு முட்டாளிடம் மட்டுமே, ஒரு பேதையிடத்தில் மட்டுமே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா விருந்தோம்பல் அப்படின்றது நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க? உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. ஸோ செல்வம் நிறைய இருக்குப்பா. ஓகேங்களா? செல்வம் நிறையவே இருந்துமே கூட அங்கே விருந்தோம்பல் வந்து புறக்கணிக்கிறாங்க. சரிங்களா? இங்கே வந்து விருந்தோம்பலுக்கு கூப்பிடுறாங்க. சரிங்களா? எங்கள் வீட்டுக்கு சாப்பிடுவாங்கன்ற மாதிரி விருந்தோம்பலுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் இவங்ககிட்ட வந்து நிறைய செல்வம் இருக்குது. ஓகே, செல்வம் நிறைய இருந்தும் அந்த விருந்தோம்பலை புறக்கணிக்கிறான். ஓகேங்களா? நான் வரலை, எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி இவன் புறக்கணிக்கிறான். இவன் எப்படி பண்ணுறான்? புறக்கணிக்கிறான். அப்படி புறக்கணிக்கிறவன் வந்து எப்படி சொல்கிறாங்க? அவன் வந்து சரியான முட்டாள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவன் எப்படி இருப்பான் அப்படின்னாக்கா பேதையருக்கு அந்த அப்படிப்பட்ட குணன்றது அந்த பேதையர்களிடம் மட்டும்தான் இருக்கும், முட்டாள்கிட்ட மட்டும்தான் இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ விருந்தோம்பலை புறக்கணிப்பவனுடைய குணாதிசயமானது யாரிடம் மட்டுமே இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு பேதையரிடம் மட்டுமே இருக்கும். ஓகேங்களா? என்னதான் அவங்க செல்வந்தராகவே இருந்தாலுமே கூட. ஓகேங்களா? அதுதான் இங்க சொல்லியிருப்பாங்க, உடைமையுள் இன்மை விருந்தோம்பல். ஸோ அவங்ககிட்ட நிறைய செல்வம் இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலுமே கூட விருந்தோம்பலை புறக்கணிக்கிறான், விருந்தோம்பலை புறக்கணிக்கிறான். அப்படி புறக்கணிக்கிறவன் வந்து எப்படிப்பட்டவன் அப்படின்னாக்கா முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட குணம் யார்கிட்ட இருக்கும்? ஒரு பேதையரிடம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த விருந்தோம்பலுடைய கடைசி திருக்குறள் ரொம்ப சூப்பரான ஒரு குறள், எல்லாருக்குமே தெரிஞ்சு ப்ளஸ் பிடிச்ச ஒரு திருக்குறள் சொல்லலாம். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது அனிச்சம்னா அது வந்து அனிச்ச மலருங்களா? அந்த அனிச்ச மலரானது மோப்ப அப்படின்னாக்கா நம்ம வந்து அந்த அனிச்ச மலரை வந்து தொட்டு முகந்து பார்க்குறப்ப மோந்து பார்க்குறப்ப குழையும் அப்படின்னா வாடி விடும். சரிங்களா? ஸோ அனிச்ச மலரை வந்து பறித்து அதை தொட்டு நம்ம மோந்து பார்த்த உடனே வாடிவிடும். அதுபோல் இங்கே எப்படி சொல்கிறாங்க, விருந்தினரும் முகம் திரிந்து வீட்டாரின் முகம் வேறுபட்டு இருப்பதை நோக்க பார்த்தால் அப்படின்னாக்கா குழையும் வாடி விடுவார். சரிங்களா? ஸோ அனிச்ச மலர் கூட வந்து அதை தொட்டு மோந்து பார்த்தா தான் வாடும். ஆனால் விருந்தினரோ விருந்தினர் வந்து எப்படி இருப்பாங்க, நாம் இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்கான் அப்படின்னாக்கா இப்போ நம்ம மூஞ்சி லைட்டாக வந்து கொஞ்சம் சிரிக்காமல் கொஞ்சம் சுடுசுடுன்னு கொஞ்சம் லைட்டாக முகம் மாறினா கூட அது அவங்களுக்கு வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா முகமானது வாடிவிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இங்கே இவங்களுக்கு பிடிக்கல போல் அப்படின்ற மாதிரி நம்முடைய முகத்தோற்றமே வந்து நம்ம விருந்தினருக்கு காட்டி கொடுத்துரும். அதனால தான் சொல்கிறாங்க, அனிச்ச மலர் கூட வந்து தொட்டு இதை மூந்து பார்த்தா தான்ப்பா வாடும், ஆனால் விருந்தினரோ தம் முகம் மாறும் பொழுதே அவங்க வந்து வாடி விடுவர் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து, மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. சரிங்களா? அனிச்ச மலர் கூட தொட்டு மூந்து பார்க்குறப்ப தான் வாடும். ஆனால் நாம் லைட்டாக வந்து ஃபேஸை வந்து ஒரு மாதிரி சுடுசுடுன்னு பார்த்தாலே அந்த பார்த்த சில செகண்டே விருந்தினர் வந்து வாடி விடுவர் அப்படி சொல்லிட்டு அழகாக சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ விருந்தோம்பலுக்கு இந்த அளவுக்கு வந்து வள்ளுவர் அப்படின்றவர் வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி சூப்பராக சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸ்ப்ளனேஷன்றது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் கூகுளில் சர்ச் பண்ணப்போ ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து தேடி தேடி தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லி தரேனே. ஓகேங்களா? ஸோ தேடுறப்ப எனக்கு வந்து இந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த பிக்சர்ஸ் பார்க்கறது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லித்தரப்ப அதை வந்து ஒரு கருத்து ஒரு இமேஜினேஷனோட ஒரு கருத்து படமாக நம்ம காமிச்சோம் அப்படின்னாக்கா அது இன்னும் உங்களுக்கு ஆழ்மனதில் நல்லா பதியுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நான் எழுதி ப்ளஸ் அது கூடயே வந்து இந்த பிக்சர் இன்சர்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரிங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.